பலம் அதாவது சென்னையில் அசோக் நகரில் இருக்க இருக்கக்கூடிய போலீஸ் ட்ரைனிங் காலேஜின் முன்புறமாக இருக்கக்கூடிய அருள்மிகு மல்லிகேஸ்வரர் ஆலயம் இந்த ஆலயம் என்பது திரு மகான் சுவாமிகள் அவர்கள் வழிபட்ட பிரசித்தி பெற்ற விசேஷமான ஸ்தலமாகும் இந்த ஆலயத்தில் தோபா சுவாமிகள் அடைகிறது அப்பேற்பட்ட விசேடமான இந்த திருக்கோயிலில் வருகின்ற மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி அளவில் தோபா சுவாமிகளுடைய ரேவதி நட்சத்திரம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தோபா சுவாமிகளுடைய ரேவதி நட்சத்திரத்தில் மகான் குரு பூஜை நடைபெற உள்ளது அனைவரும் வந்து கலந்து கொண்டு மகான் கோபாசுவாமி தோபா சுவாமிகளுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம் திருத்திச் திருச்சிற்றம்பலம் தோடுடைய செவியன் பாட்டு தோடுடைய பாட்டு தோடுடைய பாட்டு தோடுடைய பாட்டும் வரா அதனால தான் தோப்பா சுவாமிகள் அப்படின்னு வந்தது பேர் தோப்பாடு தோப்பாடு தோடுடைய செவியனை பாடு பாடுன்னு சொல்லி அந்த பாட்டு அருமையான ஒரு பாடல் தோடுடைய செவிகன் கிடையேறையோ தூவன் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடே காடுடைய சுடலை பொடி பூஷியன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணியேற்ற செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பேடுடைய பிரமாபுரமேவிய பெம்மாணிவனன்றோ நன்றிங்க நன்றி வாங்க

குணுமா அதை எடுத்துட்டேன் சிரிக்க சிரிக்க ஹலோ சிரிக்கணும் ஆய் ஆய் அருமை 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 ஆ ஆ மெதுவா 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 பாடி வா போன ஆ பாடி ஒரு வருஷம் ஆச்சு டேபிள் தான் அதே அதே அருமை ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் தோப்பா சாமி கோயில் வேண்டுகிற அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் அசோக்குள்ளர் அதுலேருந்து வடபண்ணி போகிற போறது ஒரு அசோக்குள்ளர் தூண்லேருந்து ஒரு சிக்னல் ஒரு முப்பது மீட்டர் கூட இருக்காது தூரம் தான் தோப்பா சாமி கோயில் என்கிற ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோவில் ஈச நறுபற அன்புடன் அழைக்கும் ஸ்ரீ மகான் தோப்பா சித்தர் சித்த வழிபட்ட திருத்தலம் சுமார் ஐநூறு ஆண்டுக்கு முற்பட்ட சிவன் கோயில் சாமிகள் மயிலாப்பூரில் மதுரை சுந்தர விநாயகர் கோயிலில் பூஜை செஞ்சுட்டு அங்கே வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் இங்கே வந்து தங்கியிருக்காரு அதுக்கப்புறம் தான் வேலூர் சைதாப்பேட்டை போயிருக்காரு இத்திருக்கோயிலை ஏழு முறை வளம் வந்தால் நினைத்தது எளிதில் நிறைவேறும் இத்திருக்கோயிலை ஏழு முறை வளம் வந்தால் நினைத்தது எளிதில் நிறைவேறும் நகர் மெட்ரோ ம் வா என்னது பூஜை நடக்குது அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் சோப் நகர் மெட்ரோ யா வணக்கம் கடலிப்பாய்ச்சி நற்று ஆவது நம சிவாயவே நற்று ஆவது நம சிவாயவே சிவாயவே நம சிவாய நம சிவாய ൂവിനുക്ക് അനുഗലം പൊങ്കുതാമേ

அப்படியே வச்சுக்க ஆஹ் இந்த கையை எடுத்துரு இந்த கை எடுத்துரு ஆ வாங்க வாங்க நல்லூர் சொல்லு நல்லூர் நினைத்த நலம் பெருக இன்னொரு முறை நல்லூர் நினைத்த பெருக இன்னொரு முறை ஆ சரி நீ நீ சொல்லு நல்லூர் சொல்லு நல் நல்லூர் நலம் சரி நன்றி கண்ண முடிக்க கண்ண முடிக்கல எங்க பாரு தியானம் பண்ணு உட்கார் தியானம் பண்ணு

சென்னை மயிலாப்பூரில் இருக்க தோப்பா சுவாமிகள் தர்ம பரிபாலம் தோப்பா சாமி கல்யாணமனு கேட்டால் வழி சொல்லிடுவாங்க அவங்க சார்பாக அவங்க சார்பாக வழங்கப்பட்ட ரூபாய் இருநூறு உண்டியில் காணிக்கப்பட்டு சொல்ல சொல்லுங்கள் மயிலாப்பூர் சித்திரைக்குளம் தோப்பா சாமி கல்யாணமணம் கேட்டால் சித்திரைக்குளம் காந்தி சொல்லக்கிட்ட இதனுடைய வழி உரை சொல்லுவாங்க தங்கவேல் காலனி நம்பர் நாலு ம் ஆ போகலாம் ம் ஆட்டோ ஓடுது ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு போன வருஷோட வளர்க்கா வா குழந்தைகளுக்கு

घरु

வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனைலாம் உடனடியாக நிறைவேறும் சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ இதை மனசுக்குள்ள சொன்னால் போதும் பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம் எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபள்ளியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சித்தர்ஸ் பிளஸிங்ஸ் லைவ் ப்ரேயர்ஸ் வரியு யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபண்ணி சென்னை இன் யூடியூபர்ஸ் சித்தர்ஸ் சீக்ரெட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இனியெல்லாம் நன்மையே நல்லா நன்மையே மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள் நல்லோர் நினைத்த நிலம் நிலம்பிற நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மையே இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் சித்த சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டுமெண்ட் கேன்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சோபாக்கிய ஹோமியோதெர்பி ஹெர்பல்ஸ் பவுடர் இது வேறெங்கேயும் கிடைக்காது இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம் உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள் இது நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது இந்த பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலியப்படிய ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடவுச்சம் நிலவுவதை உணர முடியும் திருமணம் கை கூடும் குழந்தை பேர் கிடைக்கும் கட் கடன் தொந்தரின் நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெருகளும் கிடைக்கும் இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் சக்தியில் ஏதாவது இருந்தால் விலகும் வீண் பம்பு போட்டி பொறாமை எதிர்மறை எண்ணலைகள் பில்லி சூன்யம் தொடரும் கவலை கலக்கம் மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி முகமளச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் வே கல்வி வேலை வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும் அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்து சார்தி வடபழனி சென்னை நைன் நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள்